ஒரு மீச ஒரு குடுமியா இதுக்கான அர்த்தம் எனக்கு புரியல தெளிவா சொல்லுங்க நான் ஒரு என்ன மாதிரியான சவால் உசூர் நம்ம பண்டித் ராமகிருஷ்ணா அப்புறம் உங்களை பத்தி ஒரே பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் அதுக்கு தான் நம்ம இங்கே இப்போ வந்திருக்கோம் நான் கேட்டதெல்லாம் பொய்யா உண்மையா நம்மள்கிட்டே கிட்டே புதர் இருக்கோ நீங்கள் அதே கேட்டு பதில் சொல்லிச்சுனா நல்லா இருக்கும் அது முல்லா நசுருதீன் அவர்களே முதல்ல நீங்க வந்ததுக்கான காரணம் ஒரு மீசா அப்புறம் குடுமீங்க இப்போ ஏதோ சவால் சொல்றீங்க எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா இந்த குடுமி அப்புறம் மீசைக்கும் சவாலுக்கும் என்ன சம்பந்தம் நான் கேக்குறேன் புதருக்கு பதில் வரலா ஒரு ஒரு குடுமியோட ஒரே விட்டு மீசே வந்து மகாராஜா கிருஷ்ண தேவர் ஆயிருது அப்புறம் அந்த குடுமி பண்டிதே ராமகிருஷ்ணாவோடு அப்படியா சரி சரி ரொம்ப நல்லதா போச்சு மகாராஜாவோட மீசையா மகாராஜாவோட மீச பண்டித் ராமகிருஷ்ணாவோட குடிமியா முல்லா நசருதீன் என்ன பேசுறீங்க நீங்க அப்புறம் நிம்பல் ஜெயிச்சதுன்னா நம்மள் நம்ம முடி தாடி எல்லாத்தையும் உங்களுக்கு கொத்துரும் பக்தாத்ல நம்ம பேசும் பழ் என்ன யோசிக்குது? அப்போ நிம்பள் சவால் கீ நான் உங்களுடைய சவால ஏத்துக்கிறேன் மகாராஜா நீங்க என்ன காரியம் பண்ணிட்டீங்க ஒரு பக்கம் என்னடானா ஒரே மாசத்துல பிரபல மொழிகள்ல அஞ்சு புத்தகத்தை மொழிபெயர்க்கிற பொறுப்பை கொடுத்தீங்க இன்னொரு பக்கம் இந்த முல்லா நசுருதீன் கொடுத்த சவாலையும் ஏத்துக்கிட்டீங்க இவர் எந்த அளவுக்கு புத்திசாலிங்கிறது உங்களுக்கு இன்னும் தெரியல அரசே இவர் கேட்ட கேள்விகளுக்கு பதில கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என் பந்துவோட சேர்ந்து உங்க மீசையும் போக போது மகாராஜா அப்படிப்போடு பண்டிதர் ராமகிருஷ்ணா முல்லா நஸ்ருதீன் பயங்கரமான ஒரு திட்டத்தோட தான் நம்ம விஜயநகரத்துக்கு வந்திருக்காரு சரியான ஆட்டம் ஆரம்பிக்க போகுது வச்ச குறி மகாராஜாவோட மீசைக்கு மட்டுந்தானு நினைக்கிறியா உண்மையிலேயே அந்த குறி மகாராஜாவோட மீசைக்கு இல்ல இது உன்னோட கழுத்துக்கு வச்ச குறி பண்டிதர் ராமகிருஷ்ணா நான் கூட உன்னோட குடுமையாக இருக்கிறத்துக்கு பலமுறை முயற்சி பண்ணி தோத்துருக்கேன் ஆனா இந்த முறை அந்த குடுமி தப்பிக்காது

பக்தாதோட அறிவாளி வாழ்க்கையின் சான்றோர் மகான் திறமை வாய்ந்த முல்லா நசருதீன் அவர்கள் வருகை தருகிறார் வணக்கம் முல்லா நசுருதீன் அவர்களே நேத்து ராத்திரி உங்களுக்கு நல்ல விதமா இருந்திருக்கும்னு நான் இருந்திருக்கான ரொம்ப நல்லா இருந்துச்சு எதிர்பார்த்ததை விட நல்லா இருந்துச்சு ஆனா உசூர் நம்மளுக்கு கண்ணெல்லாம் தூக்கத்திலே ஆ உசூர் பண்டித் ரமா கிருஷ்ணா நிபல் தயாரா ஆமா நாங்கள் இப்போ தயாராக உள்ளோம் நானும் இந்த விளையாட்டு நிகழ்ச்சியை பார்க்க தயாரா இருக்கேன் பண்டித ராமகிருஷ்ணா இப்போ நம்ம புதிர் கேக்கும் முதல் புதிர் வந்து சவாலே நம்ம ரொம்ப சுலபமான புதிர் தான் கேட்கும் சரியா நீங்க அந்த புதிர் வந்து, எல்லாரும் கவனிக்கணும் நம்மளுக்கு கேட்காமலே கிடைக்கும் பொருள் நமக்கு முன்னாடி வச்சு நமக்கு பிச்சுதான் மாறும் எனக்கு தெரியும் என்ன தெரியும் தெரியாதுன்னு புரிஞ்சுதா எனக்கு ஒண்ணுமே புரியல ம்ம பண்டிதோ రామகிஷ்ணா நிம்பಳ್க்கே மறுபடியும் சொல்லதோ நம்மள கேக்காமலே கிடக்கும் பொருள் நம்ம முன்னாடி വെச்சு நமக்கு புச்சதா मारும் маркаடிங்கோ அந்தப் பொருள் நம்ம கிட்ட கொடுக்கும்போது நிம்பಳ್ வேஷத்தே மாதிக்கணும் நிம்பಳ್ அதே உல்மையான ரூபத்திலே இருந்துதா கண்டே பிடிக்கணும் இதுதான் இந்த புதிரோட விதிமுரே பக்கத்துல இருந்துகிட்டு உன்னால எதையுமே கொடுக்க முடியாது ஆனா இந்த முல்லா நசரத்தின் அவர்கள் அந்த விதிமுறைய சொல்லிட்டு புதிர கஷ்டமாக்கிட்டாரு இப்ப நீ என்ன பண்ண போற ராமா பண்டித ராமகிருஷ்ணா முல்லா நசுருதீனுக்கு என்ன வேணும்னு சொல்றாரோ அத முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாவே கொடுத்துருங்க பண்டிதர் ராம கிருஷ்ணா எவ்வளவு நேரம் வேணாலும் எடுத்துக்கலாம் பண்டிதே ராமகிருஷ்ணா இது மீசே அப்புறம் குடுவிக்கான சவால் முல்லா நசுரதீன் அவர்களே எனக்கு இது கொஞ்சம் பிடிக்கல அதாவது நீங்க முக்கிய விருந்தாளி ஆனா நீங்க வெளியே எல்லாருக்கும் தெரிஞ்சவர் ரொம்ப பிரபலமானவர் நான் உங்களை மறுபடியும் ஒரு முறை வேண்டி கேட்டுக்கிறேன் ரொம்ப தாழ்மையோட கெஞ்சி கேட்டுக்கிற நீங்க தயவு செஞ்சு அரண்மனையில எங்க கூட வந்து தங்கணும் சுக்ரியா மாராஜா சந்தோஷம் மாராஜா நமக்கு இது பொதும் மகாராஜா பரவாயில்ல

சாப்பிட வரணும் அப்புறம் முல்லா ஐயா நீங்க கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும் நீங்களே நேர்ல வந்து எங்க வீடு எவ்வளவு சின்னதுன்னு பார்க்கணும் நீங்க எங்களோட வீட்டுக்கு கொஞ்சம் வருகை தந்து கௌரவப்படுத்தணும் முல்லா நசுருதீன் அவர்களே முதல்ல இங்க தான் வரணும் ஆமா ஆமா நீங்க என்ன யோசிக்கிறீங்க ஐயா ஒண்ணுமில்லே நான் என்ன யோசிக்கிறதுன்னா எங்கே முதலே போறது இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு முதல்ல நீங்க அரண்மனைக்கு தான் போகணும் அதுக்கப்புறமா என்னோட வீட்டுக்கு வரணும் இல்ல இல்ல குருஜி முதல்ல முள்ள ஐயாவ எங்க வீட்டுக்கு தான் அனுப்பணும் ஏன்னா எனக்கு தான் நிறைய தேவை இருக்கு கொஞ்சம் அமைதியா இருங்க கோத்துவாள் அவர்களே அமைதி அவர்தான் முதல்ல யாருடைய வீட்டுக்கு போகணுங்கிறத முடிவு பண்ணணும் மகராஜா நம்பில் ஒரு சுதந்திர மனை அழு அன்போடு கூப்பிட்டா யார் வீட்டுக்கு வேணாலும் போவோம் அன்போடு கூப்பிட்டா சாப்பாடு சாப்பிடும் நம்ம எப்போ சந்தோஷமா இருக்கும் நான் போவோம் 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 என்ன ஒரு கவலை இல்லாத மனிதன் மகாராஜா கிட்ட அனுமதி கேட்காமலேயே அவர் போயிட்டாரு மகாராஜா நானும் முல்லாயாவுக்கு துணையா போயிட்டு வரேன் நான் கிளம்புறேன் 어, 아유. 이게 뭐야? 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 이게 தான் பதில் சொல்லணும் என்ன சந்தேகம் உங்களுக்கு மகாராஜா அது வந்து எங்க எல்லாருக்குமே கூட உங்களோட மீசன்னா ரொம்பவே பிடிக்கும் உங்களோட மீச வந்து ரொம்ப அதிக அழகோடையும் சக்தி வாய்ந்ததாவும் அரசர்களுக்கெல்லாம் அரசர் மாதிரி விசேஷமான மனிதரா உங்களை காட்டுது மகாராஜா மகாராஜா உங்களுக்கு இருக்கிற மீச வெறும் மீச மட்டும் கிடையாது அது உங்களோட பெருமையின் அடையாளமா இருக்கு மகாராஜா நீங்க இப்ப அந்த கௌரவத்தை அடகு வச்சிட்டீங்களா யோசிங்க மகாராஜா ஒருவேளை பண்டித ராமகிருஷ்ணனால இந்த சவால ஜெயிக்க முடியலன்னா அப்போ என்ன ஆகும் குருஜி நீங்க தேவையில்லாம கவலைப்பட வேண்டாம் ஞாபகம் இருக்கட்டும் விஜயநகர ராஜ்ஜியத்துல எப்பவும் புத்திசாலிகளுக்கும் திறமைசாலிகளுக்கும் எப்பவும் மதிப்பு இருக்கும் ஆமா அப்புறம் இவரு முல்லா நசுருதீன் அவர்கள் வந்து ஒரு மகான் தத்துவவாதி ஆமா அதனால எனக்கு என்ன குருஜி ஒருவேளை இவர் ஏத்துக்கலன்னு வைங்க அது மரியாதை குறைவா தோணுச்சு ஆமா அப்புறம் ராமகிருஷ்ணா மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்க அங்கதான் தப்பு பண்றீங்க மகாராஜா என்ன இல்ல இல்ல மகாராஜா சரி எனக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா மேல முழு நம்பிக்கை இருக்க அவரு அவருடைய குடுமி அப்புறம் என்னுடைய மீசைய காப்பாத்துவாரு நானும் அப்படிதான் நம்பிக்கிட்டு இருக்கேன் மகாராஜா சரி வணக்கம் பண்டித ராமகிருஷ்ண ஐயா வணக்கம் துக்குராவ் பண்டித ராமகிருஷ்ண ஐயா என்ன இன்னைக்கு நீங்க ரொம்ப கவலையா இருக்கீங்க இன்னைக்கு உங்களை மகாராஜா ஏதாவது பிரச்சனையில மாட்டி விட்டுட்டாரா இல்ல இல்ல துக்குராவ் நான் ஒரு முக்கியமான வேலையா போறேன் நாம அப்புறமா பேசலாம் நான் கிளம்புறேன் கேளுங்க ராமகிருஷ்ணா இந்த கவலை சாவு மாதிரி எதுக்காக கவலைப்படணும் வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க இல்லைன்னா இவ்வளவு பெரிய பதவியில இருந்து என்ன பிரயோஜனம் நான் சொல்றதை கேளுங்க கொஞ்ச நாள் விடுமுறை எடுத்துக்கிட்டு குடும்பத்தோட அழகான ஒரு இடத்துக்கு சுற்றுலா போய்ட்டு வாங்க சரிங்க சரியா சொன்னீங்க நான் கண்டிப்பா இதை பத்தி யோசிக்கிறேன் சரி போயிட்டு வாங்க நான் கோயிலுக்கு போறேன் கடவுள்கிட்ட நான் வேண்டினது நிறைவேறி இருக்கு அதுக்கு நன்றி சொல்ல போறேன் போயிட்டு வரேன் போயிட்டு வாங்க பிரசாதம் பிரசாதம் நம்ம எப்பவும் கேட்காமலேயே கொடுப்பாங்க இப்போ நானும் கோவிலுக்கு போய் ஆகணும் அம்மா நீங்க எங்க போயிட்டீங்க நீங்க காணும்னு ரொம்ப பயந்துட்டேன் ஒரு தீர்கதர்சி மகாத்மா வந்தாரு அவரோட உபதேசம் கேக்குறதுக்காக நான் போயிருந்தேன் ஆச்சல்யம் அம்மாக்கு பிடிச்ச லட்டு கொடுத்துட்டாங்க கண்டிப்பா ஏதோ தப்பா இருக்கு இந்த லட்டுவை பிரசாதமா உபதேசத்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் கொடுப்பாங்க மகாத்மா அவர்கள் அவரோட உபதேசத்துல என்ன சொன்னார்னா ஒரு மனிதனுக்கு ரொம்பவும் பிடிச்ச பொருள் எதுவா இருக்கோ அதை மத்தவங்க கூட பகிர்ந்துக்கணும் அப்போ நம்ம மனசு நிம்மதியா இருக்கும் எனக்கு இந்த லட்டு எல்லாத்தை விட ரொம்ப பிடிக்கும் அதனால என்னோட மனசுக்கு நிம்மதி கிடைக்கிறதுக்காக நான் எனக்கு ரொம்பவும் பிடிச்ச லட்டுவை உங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்கறேன் அப்பா சரி அம்மா இந்த லட்டு ரொம்பவும் சுவையா இருக்கு உங்களுக்கு கண்டிப்பா மனசு அமைதியாகும் ஒரு லட்டு அவருக்கும் எடுத்து வச்சிடலாம் இல்லையா நான் என்ன சொல்ல வந்தேன்னா ஒருவேளை இருந்திருந்தா நான் ஒரு லட்டுவை கண்டிப்பா உனக்கு கொடுத்திருப்பேன் ஆனா வந்தா இங்க இல்லவே இல்லையே சரியா சொன்னீங்கம்மா சரி சாப்பிடுங்க ஓம் சந்தனம் வந்ததே நித்யம் பவித்ரதம் பாபநாசனம் ஆபாதம் ஹர்த்தே நித்யம் லக்ஷ்மி வரஸ்து சர்வதா ஓம் சந்தனம் வந்ததே நித்யம் பவித்ரதம் பாபநாசனம் ஆபாதம் ஹர்த்தே நித்யம் லக்ஷ்மி வரஸ்து சர்வதா பூசாரி ஐயா கிட்ட எப்படி பிரசாதத்தை கேட்கறது போலாமா பண்டித ராமகிருஷ்ண ஐயா ஆஹ் போகலாம் ஆனா என்ன அது பண்டித ராமகிருஷ்ண ஐயா இல்ல இல்ல ஒண்ணும் இல்லைங்க வாங்க போல வாங்க ஆமா பூசாரி ஐயா இன்னைக்கு நீங்க பிரசாதம் கொடுக்கலையா அதே தான் ஏன் இன்னைக்கு போச்சு தயார் பண்ணிட்டு இருக்கோம் ஆனா நீங்க கவலைப்பட வேணாம் இந்தாங்க ஐயா சொல்லுங்க பண்டித ராமகிருஷ்ணா ஐயா என்னது அப்படியா உங்களுக்கு என்ன பூ வேணுமா இந்தாங்க ரொம்ப நன்றிங்க நன்றி வணக்கம் பூசாரி ஐயா கடவுள் ஆசீர்வதிக்கட்டும் ராஜாராம் ஐயா கோவிலோட உடஞ்ச கூரைய சரி பண்றதுக்கு பணம் கொடுத்து அமைச்சிருக்காரு ராஜாராம் பத்தி நான் என்ன கேள்விப்பட்டாலுமே அது உண்மைதான் அவருக்கு ரொம்ப தாராள மனசு கேட்காமலேயே நன்கொடை எல்லாம் கொடுப்பாரு கேட்காமலேயே நன்கொடை எல்லாம் கொடுப்பாரு அவருக்கு அம்மாவோட ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கும் வாங்க உள்ள வாங்க பிரசாதம் கேட்டுதான் கிடைச்சது ஆனா நன்கொடை கேட்காமலேயே வந்திருக்கு பிரசாதம் நன்கொடை நன்கொடை பிரசாதம் இது ரெண்டுத்துல எது நமக்கு கேக்காமலேயே கிடைக்கும்